வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. Power writer அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பாசிச கும்பல் தடுக்க நினைக்கிறார்கள். அவர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த அடிமை கும்பல் என்ன எடப்பாடி சொல்கிறார், வேற ஒன்றும் கிடையாது. பாசிச கும்பல் என்பது பாஜகவை சொல்கின்றார். பாஜகவும் அதிமுகவும் இந்த மகளிர் உரிமை தொகையை தடுக்க பார்க்கிறார்கள். இவ்வளோ நாளாக விட்டாங்க ஜனவரி வரைக்கும். ஆனால் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூன்றிலுமே ஏதோ ஒரு வாரத்திலேயோ ஒரு மாத கடைசியிலையோ தேர்தல் அறிவிக்கப்பட்டுவிடும். அந்த அறிவிப்பு வரக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக சில திட்டங்கள் வந்து நிறுத்தி வைக்கப்படும். அதன் அடிப்படையில் வந்து மூன்று மாதம் பிப்ரவரி, மார்ச், பிப்ரவரி விட்டுருங்க, மார்ச் ஏப்ரல் அப்படிங்கிற கான்செப்டில் ஒரு பணம் மகளிர் உரிமைத்தொகை வராமல் போக வாய்ப்பு இருக்குது, மக்களுக்கு கிடைக்காமல் போக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அதுக்கு பின்னால் திமுக ஆட்சி வந்தால் தானே. இந்த இப்போ எடப்பாடி அதையும் காப்பி அடித்து சொல்லிட்டார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இரண்டாயிரம் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டார். அதையும் மு க ஸ்டாலின் வீடியோ போட்டு அதையும் சொல்லிட்டார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அது நார்மல். எங்களை பார்த்து ஆயிரம் பேர் காப்பி அடிக்கிறான். ராஜஸ்தானில் காப்பி அடித்தாங்க. மற்றபடி பாசிச கும்பல் சனாதன போக்குள்ள அந்த பாஜக எங்கெங்கே ஆட்சி செய்கிறதோ அத்தனையும் திராவிட மாடல் ஆட்சியை பார்த்து காப்பி அடித்தாங்க. நாங்கள் காப்பி அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆல்ரெடி ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், நாங்கள் ஆட்சிக்கு மீண்டும் வந்தால் ரெண்டாயிரம் ரூபா தருவோம். இது நார்மல் அறிவிப்பு தான். ஆனால் எடப்பாடி சொல்லி இது காப்பி அடித்த ஒன்று, அதையும் முறியடிக்கும் வண்ணமாக ப்ளஸ் ரெண்டாயிரம் சேர்த்து சிறப்பு தொகையாக நாங்கள் கொடுத்து விடுகின்றோம். அதனால் வந்து யாருமே இந்த தொகையை தடுக்க முடியாது. இது வந்து மகளிர் உரிமை தொகை. அதனால் பிப்ரவரி பதிமூணாம் தேதி எல்லாரோட அக்கௌண்ட்லும் ஐயாயிரம் வந்துதான் பார்த்துக்குங்க அப்படின்னு செக்கப் பண்ண சொல்லியும், மற்றபடி நாங்கள் ஐயாயிரத்தை நான் போட சொல்லிவிட்டேன் அப்படின்னு உரிமை தொகைக்கு உண்டான அந்த பணத்தின் விவரத்தை உரிமையாக சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கார். ஆமாம், நம்முடைய அன்பு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சிக்கு சொந்தக்காரரான மு க ஸ்டாலின். இது உண்மையிலே வந்து யாரும் எதிர்பாராத ஒரு விஷயம். மக்கள் பணத்தை ஏதோ ஒரு வகையில் மக்கள் மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க என்றாலுமே கூட இந்த அளவுக்கு அவசரப்படக்கூடிய அளவு என்ன இருக்குது அப்படின்னா கட்டாயமாக அதை பொதுவாக எந்த ஒரு செயல் திட்டமாக இருந்தாலும் நடைமுறையில் போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயல் திட்டமாக இருக்கக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக தேர்தல் ஒரு வாக்குறுதி மற்ற சோன்ஸோ அந்த விதிகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அது நிறுத்தப்படாது. ஆனால் அதையும் மீறி பாசிச கும்பல் அதிமுக ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய எடப்பாடி கும்பல் ஏதாவது செய்து விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையின் வெளிப்பாடு, அல்லது ஏதோ ஒரு வகையில் பெண்களுக்கு ஐயாயிரத்தை எப்படியாவது கொடுத்து விட வேண்டும், அது மகளிர் உரிமை தொகை ப்ளஸ் கோடைகால சிறப்பு தொகை இரண்டாயிரம் சொல்லி போட்டு ஐயாயிரம் அப்படிங்கிற அடிப்படையை ரொம்ப தெளிவான ஒரு முடிவாக எதிர்கால சிந்தனையோடு திட்டமிட்டு இன்னைக்கு வந்து திமுக அரசு வந்து மகளிர் உரிமை தொகை என்ற பேரில் முன்கூட்டியே மூவாயிரம் ப்ளஸ் வந்து கோடைகால சிறப்பு பணமாக ரெண்டாயிரம், மொத்தம் ஐயாயிரத்தை போட்டிருக்காங்க. இது உண்மையிலே வந்து மிகப்பெரிய பாஜகவுக்கு விழுந்த அடியாகவும் எடப்பாடிக்கு விழுந்த மிகப்பெரிய சாட்டை அடியாகவும் தான் பார்க்க முடியும் உண்மையிலே. அதாவது இந்த பாஜக கும்பலையும் பாசிச கும்பலையும் இப்படித்தான், இந்த அடிமை கும்பலை இப்படித்தான் வெற்றி அடைய முடியும். அதாவது முள்ள முள்ளால தான் எடுக்கணும். இது ஒன்றா, அதாவது வேறு வகையில் பார்க்கக்கூடிய சமயத்தில் மக்களுக்கு திமுக அரசு பணம் கொடுக்கிறதா, இரண்டாயிரம் எதற்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். மற்றபடி வந்து இந்த திட்டத்தை நீதிமன்றத்துக்கு தடுக்க பார்க்கிறார்கள் அப்படிங்கிற எனக்கு ஒரு தகவல் வந்தது. இதெல்லாம் வந்து ஒரு கற்பனையாக எடுத்துக்குவோமே. ஆமாம், மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சும்மா சொல்கிறாருப்பா, கற்பனையாக சொல்கிறார். ஆனால் இந்த கும்பலை எவ்வாறு வெற்றி அடைவது நல்லா புரிஞ்சுக்கணும். மு க ஸ்டாலின் சொல்வது கற்பனையாக இருக்கட்டும்ங்க. அந்த மாதிரி வந்து எடப்பாடியும் பாஜகவும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி இந்த பிப்ரவரி பிப்ரவரி வந்துடும், மார்ச் ஏப்ரலில் அந்த ரெண்டாயிரம் கொடுப்பதற்கு தடை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விளக்கத்துக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் கற்பனையின் ஒரு விஷயமாகவே இருக்கட்டுமே. ஆனால் இந்த கும்பலை எவ்வாறு வெற்றி அடை செய்வது, அதான் மிகப்பெரிய ஒரு கருத்து. அந்த கருத்தின் அடிப்படையில் இன்னைக்கு திமுக வந்து ஏதாவது வகையில் மக்களை சென்றடைய வேண்டும், மீண்டும் நாம் ஆட்சிக்கு வர வேண்டும். ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை எல்லாம் விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதிலே திமுகவும் கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கணும். எவ்வளவோ சொல்லியாச்சு, பாஜகவோட கூட்டணி வைத்தால் சிறுபான்மை ஓட்டு சிதையும். அது எடப்பாடி கேட்டதா தெரியல. காரணம் அவருடைய சில்லறை சிதைஞ்சிரும், அதனால் அது பாஜகவோட ஒட்டிக்கிட்டார். மற்றபடி பாஜகவை பொறுத்த வரைக்கும் எத்தனை தடவை வந்தாலுமே சரி, பாருங்க, திருப்பரங்குன்ற மேட்ரு ஒன்றும் இல்லாத ஒரு மேட்ரு, சிக்கந்தர் பாதுஷா என்ன டெல்லியில் தான் அந்த மாதிரி வந்து மத பிரச்சனை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னா தேர்தலுக்கு முன்னாலே திருப்பரங்குன்ற மேட்டரை பெருசு பண்ணி ஹெச் ராஜா இன்னைக்கு பெட்டில் அட்மிட் ஆயிருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது நான் பல வகையில் பார்த்துட்டேன்.
அதாவது இஸ்லாம் மதத்திற்கு யாரெல்லாம் ஒரு தொந்தரவு கொடுக்கிறார்களோ அதுக்கு ஏதோ ஒரு வகையில் மிகப்பெரிய அழிவை நோக்கி சில பாதைகளை போடுகிறார்களோ அது அவர்களுக்கே பிறகு அழிவாக வந்து விடுகிறது அப்படிங்கிறத பல வகையில் வரலாற்று சான்றாவே நீங்கள் எடுத்து பாருங்கள். கடைசியில் ஜெயிப்பது இஸ்லாம் அப்படிங்கிற கான்செப்ட் தான். இப்போ பாருங்கள், ஹெச் ராஜா வந்து அட்மிட் பண்ணியாச்சு. அது அந்த விஷ அந்த மாநாட்டில் பேசிகிட்டு இருக்க சமயத்தில் திடீர்னு ஸ்ட்ரோக் வருது. ஸ்ட்ரோக் வரக்கூடிய சமயத்தில் டக்கு டக்குன்னு எல்லாரும் ஓடி போகிறாங்க. போகக்கூடிய சமயத்தில் முதல் ஆளாக ஓடி சென்று அவரை தொட்டு பார்த்து அநேகமாக இது ஸ்ட்ரோக்குன்னு நான் நினைக்கிறேனுங்க, உடனே வந்து பக்கத்தில் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல் உடனே கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னது யார் தெரியுமா? ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சொந்தமான ஒரு டாக்டர். சரி, அவருடைய மதம் என்ன? இஸ்லாமிய மதம். நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, இதுதான் இப்படி இருக்கட்டுமே. ஹெச் ராஜாவுனுடைய வாயில என்ன வந்தது? என்னை வந்து ஸ்ட்ரோக்கு அந்த வந்த உடனே என்னை அப்போலோ மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போங்க. ஏன் ராமச்சந்திரா மருத்துவமனை இல்லையா? உன் வாயில ராமச்சந்திராங்கிற ராமா ராமான்னு தானே வரணும். ராமனை வச்சு தானே நீங்கள் வாழ்றீங்க. அப்படிங்கிறப்ப ராமச்சந்திரா மருத்துவமனை என்று வந்ததா இல்லையா? அப்போலோ அப்போலோ என்ன? கிறிஸ்துவன். உன்னை முத முதல்ல டெஸ்ட் பண்ணி இது ஸ்ட்ரோக்காக தான் இருக்கும் அப்படின்னு கான்செப்ட் பண்ணி உடனே ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போன்னு சொன்னது யாரு? ஒரு திமுக காரன், ஒரு டாக்டர், ஒரு இஸ்லாமியன். அப்படி உள்ள நீ வந்து ஒரு நன்றி கெட்டத்தனமா சிக்கந்தர் பாதுஷா அந்த மலை என்ன செஞ்சது உன்னைய? என்ன அங்கிருந்து சாபம் விடுற, என்ன அத்தனை பேரும் நாசமாக போகணும் சொல்லி போட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டும். நீ யாரு? கடவுளுடைய பேரனா? கிடையாது. இப்போ நீ என்ன நிலைமையில் இருக்கிற? நல்லா யோசிக்கணும். இதெல்லாம் வந்து இஸ்லாத்தை நோக்கி இந்த பாசிச கும்பல் செய்த பலவிதமான அந்த சதி திட்டங்கள் எப்படிப்பட்ட திட்டங்களாக இருந்தாலும் சரி, அவைகள் காலத்தால் முறியடிக்கப்பட்டு அவைகளெல்லாம் நாசமாக்கப்பட்டு அவர்களும் நாசமாக்கப்பட்டு விடுவார்கள். அதன் வழியில்தான் அவர்களையும் நாசமாக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் இந்த திராவிட மாடல் ஆட்சி, திமுக ஆட்சி பிப்ரவரி பதிமூணாம் தேதி பெண்களுக்கு ஐயாயிரம் போட்டாங்க. கேட்டால் திமுக, இது கேட்டால் பாஜக செய்தி சதி செய்ய செய்தி செய்தி சதி செய்வதாக செய்தி வந்தது. அதிமுக அதற்கு உடந்தையாக செய்தி வந்தது. கோர்ட்டில் வழக்கு போட்டு விடுவார்கள், போட ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க, நிறுத்துவதற்காக பல விஷயங்கள் செய்ய போறாங்கன்னு செய்தி வந்தது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு வகையான ஒரு மேஜிக்கான ஒரு முன்கூட்டியான ஒரு பொய்யாவே இருக்கட்டுமே. ஆனால் இவர்களை ஜெயிக்க வேண்டும், வெற்றி அடைய வேண்டும், தமிழகத்திற்கு நுழையவே விடக்கூடாது என்பதற்கு திராவிடம் மாடல் ஆட்சி எடுத்திருக்கக்கூடிய இந்த ஐயாயிரம் என்பது போதாது. இன்னும் நிறைய ஆமாம் அன்பளிப்புகள் கொடுத்து இந்த ஆ பாசிச கும்பலையும் எடப்பாடி கும்பலையும் ஆமாம் இந்த நாட்டை விட்டே விரட்ட வேண்டும். அதையெல்லாம் விட இதெல்லாம் புரிந்து கொள்ளாமல் அந்த கும்பலோடு ஒட்டி உறவாட ஒரு ரெண்டு ஒரு மாசத்துக்கு முன்னால தான் கூட்டணிங்கிற மேலே ஒட்டிய அந்த அன்புமணி பாக்க பாஜக வந்து தோல்வி பயம் வந்து விட்டேன்னு சொல்லி போட்டு இன்னைக்கு பிதற்றலான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். உண்மையிலே வந்து உண்மையிலேயே நீ அடுத்த கட்சியை விட்டுரு, இந்த உங்க அப்பா வந்து இன்னைக்கு பகீர் குற்றச்சாட்டு என்னை ஒழிப்பதற்கு சதி செய் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி போட்டு பப்ளிக்காகவே பேட்டி கொடுக்குறார். முதல்ல அப்பனை பாரு, என்ன அதை விட்டு போட்டு அடுத்தவனை பார்க்கறது எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அப்பனும் பிள்ளைக்கும் அற்புதமான ஒரு தகராறு போயிட்டு இருக்கு, ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு தகராறு போயிட்டு இருக்கு. அதை சரி செய்ய முடியாமல் அன்புமணி இருந்து கொண்டிருக்கிற சமயத்தில் திமுகவை குறை சொல்வது என்ன யோக்கியது இருக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு பகிரங்கமான மிகப்பெரிய ஒரு விஷயமாகவும் இன்னைக்கு போயிட்டு. உண்மையிலே இது பாராட்டக்கூடிய விஷயம். ஆமாம், எப்படியோங்க இந்த பாசிச கும்பலை, பாஜக கும்பலை, அதற்கு அடிமையான இந்த எடப்பாடி கும்பலை, அதோடு தூண்டுதல், அதோடு ஒட்டி உறவாடி இந்த டிடிவி, மற்ற சோர்ஸ், ஏ ஏசிஎஸ், ஐஜேகே, மற்ற எத்தனை துண்டு கட்சிகள் உதிரிக்கு அத்தனை விரண்டு ஓட வைக்க வேண்டும். ஆமாம், அதற்கு வந்து ஐயாயிரம் இல்லை ஐம்பதாயிரம் கூட மக்களுக்கு அள்ளி கொடுக்கலாம். எல்லாம் அவங்க காசு தான். திமுக கொடுத்துருச்சுன்னா சும்மா கொடுத்துட்டாங்களா? மக்களுடைய வரிப்பணம் தான். மக்களுடைய வரிப்பணத்தை திமுக திரும்ப கொடுக்கிறது, அவ்வளோதான். அப்படிதான் நம்ம பார்த்துக்கணும். மற்றபடி இது பாராட்டக்கூடிய விஷயம், இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆமாம், அனைத்து மகளிர்களும் கட்டாயமாக இதில் மன நிறைவு அடைந்திருப்பார்கள். மீண்டும் வரக்கூடிய அடுத்த திராவிட திமுக மா ஆட்சி டூ பாயிண்ட் ஜீரோ கட்டாயமாக நாங்கள் உயர்த்தி கொடுப்போம் அப்படின்னு அதையும் சொல்லியிருக்கார். கட்டாயமாக சொல்வதை செய்வார்கள், அதில் மாற்று கருத்தே இல்லை. எந்த ஒரு திட்டத்திலும் குளறுபடி இல்லாமல் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்பது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். அதெல்லாம் விட இன்னொரு விஷயம், சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பான ஒரு அரணாகவும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஆட்சி இந்த திமுக ஆட்சி தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் வந்து அந்த வகையிலும் நாம் பார்க்கணும். எல்லா வகையிலும் பார்க்கக்கூடியதான் வந்து மனிதனுடைய ஒரு எண்ணத்தின் வெளிப்பாடு. அதன் அடிப்படையில் கட்டாயமாக ஐயாயிரம் போட்டிருப்பது, மகளிர் உரிமைத்துறையாக போட்டிருப்பது உண்மையிலே வந்து முன்னெச்சரிக்கையான ஒரு தனம், அற்புதமான ஒரு ஏற்பாடு. நம்ம இந்த ஆலோசனையை யார் கொடுத்தார்கள் என்பதையெல்லாம் விட அதை செயல்படுத்தியது பற்றியா? ஆமாம், உண்மையில் அந்த திமுக கழகத்துக்கு மிக்க மிக்க நன்றிகளை நாம் கடமை பட்டு கொண்டிருக்கிறோம். அதை வாக்காக நாம் கொடுப்போம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.